பூ எடுத்துக்கிட்டேன். ஒரு 12,000 ரூபா ஆச்சு அப்படின்ட்டு. இது கேந்திபூ தான். போன வருஷத்துக்கு மழை காலத்தில் எடுத்துருப்போம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, லைவ் வீடியோ நிறையா போட்டேன் பாட்டியம்மா வச்சு. சேம் இந்த வருஷமும் அதே தான். புரிய பூ வைக்காம அப்புறம் நத்தம் நத்தையாக இருக்குது. ஒரு 80 கிட்டத்தட்ட ஒரு 100 120 கிலோ கொஞ்சம் நேரத்தில் எடுத்துருவோம். ஆனால் நான் எவ்வளோ செலவு பண்ணேங்கிறீங்க? மிச்சம் ஒரு 7,000 ரூபா தான் செலவு பண்ணேன். நான் அன்றைக்கி வந்து ஒரு நாளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், 80 ரூபா ஒரு கிலோ. நான் இன்றைக்கி ஒரு 100 கிலோ எடுத்திருப்பேன். எவ்வளோ பார்த்துங்க. ஆனால் ஒரே நல்ல பூ வித்துருச்சு. இனிமேல் எடுக்கிற காசுலாம் அவர் நேற்று ஒரு நாளே வித்துருச்சு. நான் நேற்று ஒரு 100 120 கிலோ இருக்கும். ஒரு 3 மூட்டை கொண்டு போனேன். 40 கிலோ மூட்டை 120 கிலோ 22 கிலோ இருந்துச்சு. 20 கிலோன்னு வச்சுக்குவோம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அதை விட கொஞ்சம் கூட எடுத்துக்கணும் அப்படின்னு தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்படியே அங்கிட்டு காமி அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். வந்துட்டு இந்த வரைக்கும் அங்கே ஒரு மூட்டை இருக்குது, இங்கே ஒரு மூட்டை இருக்குது. இந்த 3 மூட்டை எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு கிட்டத்தட்ட நெருக்கி ஒரு 80-90 கிலோவுக்கு மேலே எடுத்துருப்போம். நான் ஒரு 20 கிலோ எடுத்தேன் அப்படின்னா சரியாக இருக்கும். ஒரு கிலோ 80 ரூபா. உங்கள் ஊரில் எவ்வளோ விற்கிதுன்னு சொல்லுங்கள். இல்லை என்னடா கூடையை காணா மடியை காணான்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் புழுவும் இருக்குது. மடியில் போட்டால் கையிலலாம் ஏறி போயிடுது புழுவு. அதனால் சாக்கில் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன். பார்க்குறாங்களா இல்லையா?
ம்.
இல்லையா? பார்த்துக்கோங்க. விடு, வீட்டுக்குள்ளே போய் எல்லாம் பார்த்துக்கோங்க. வீடியோ பார்க்குறப்ப கொஞ்சம் பாருங்கள், கவனமாக இருங்க. நீங்களும் அது மாதிரி விவசாயம் பண்ணிங்கன்னா எடுங்க. 80 ரூபா 90 ரூபாய்க்கு விற்கிது. பூ கிடைக்கல. அது நம்ம அதிர்ஷ்டம் நினைக்கிறேன். ஆனால் 80 ரூபாய் 100 ரூபாய்க்கு விற்றாலும் புழுவும் இருக்குது. சும்மா அடுத்த மாதம் ஒரு வீடு ஒன்று வாங்கணும். அந்த அளவுக்கு இருக்கும் போது காசு
வைக்க இடம் இல்லாமல் கிடக்குதா?
வைக்க எல்லாமே பெட்டி இல்லை, பெட்டி பீரோ நிறைஞ்சிருச்சு. இப்படி முன்னாடி போகலாம், முன்னாடி போகலாம். அந்த மூட்டை கட்டுற மாதிரி இருக்குமா? அந்த குறைய பற்றிட்டு வரட்டுமா? வா, இப்படி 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 இப்படி
ஆமா, அந்த மூட்டை எனக்கு இருந்துச்சு.
வச்சுட்டு அடுத்த மூட்டை தான் உனக்கு. பெரிய மூட்டை எனக்கு, சின்ன மூட்டை அம்மாவுக்கு. ஆமி இந்த சாக்கு 40 கிலோ பிடிக்கும். இங்கே 40-45 கிலோ பிடிக்கும். ஒரு நாள் 50 கிலோ அடிக்கிட்டு போனேன், அமுத்திட்டு போனேன். திட்டினாங்க, இன்னும் கொஞ்சம் அடிக்கியா, இன்னும் கொஞ்சம் அமுத்தி எடுத்துட்டு வாயின்னாரு. ஏன்னா அம்மா வெறும் தலையாக இருக்கு. அவ்வளோதான், அதை கட்டி போட வேண்டியதான். ஏ அவ்வளோதான். அமுத்தி மூட்டை போட வேண்டியது. ஏன் ரெண்டாக இருக்கா? அந்த நரம்பு கொண்டாங்க. இதை போய் ரெண்டாக இருக்கிற.
இதான் இருக்காது. அது பிரிச்சிருந்தது.
நேற்று ஒரு நாள் தான் பூ எடுக்கல. அங்கிட்டு போக மாட்டேன்.
இந்த பாத்தி எடுக்கும்.
இந்த பாத்தி இருக்கா?
ம்.
சரி.
அப்படி வரும். அப்படியே வா, அப்படியே வா. இந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி இருக்கிறதுலாம் இருக்குது. இதெல்லாம் விட்டுருங்க. பாம்பு பெருசாக இருக்கு.
இங்கே எடுத்துரு.
நல்லா எடுக்கல.
இங்கே எடுக்க முடியா? இங்கே வா பாப்பா, நீ ஏன் போய் சிரமப்பட்டு இருக்க? வா, நான் எடுத்து போடுறேன் வா.
அப்பா அந்த பாத்தி போட்டு.